ஒருவர் பேயை மற்றும் அவரது உருவத்தை வணக்கம் செய்தால், அவன் மூடலில் அல்லது கையில் குறிப்பைப் பெற்றால், அவன் கடவுளின் கோபத்தில் அல்லது அவன் கோபத்தின் கப்பலில் உடலில் நீராக இல்லாத மதுவை குடியும் மூடலுடன் தீயும் புல்லும் பாய்ந்து பாதிக்கப்படும்.
ஆதாம் தேவனை மீறி இருந்த பின்னர் 6000 ஆண்டுகளாக சாதனம் இந்த உலகின் முதன் முதல் மன்னராக இருக்கின்றனர். மக்களை மோசமாக்க அவர் மறைந்து விடுகிறார். அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று மக்கள் அவன் இல்லை என்று நினைக்கின்றனர். அது ஒரு கல்பனை என்று எண்ணுவது முடியும். அதனால் அவன் மறுபடியும் மறைக்கலாம். அதே வழியில பிராணி பாபாவின் முறையை செயல்படுத்துகிறது, ஆனால் மறைந்திருக்கிறது மற்றும் மீண்டும் மறைந்திருக்கும். அவர் உலகத்தை ஆட்சியடையபடியாக அரசியல் மற்றும் மேசோனியா போன்ற மறைநிலை சங்கங்களையும் அவர் அமைத்துள்ளார். அவர் அமைத்துள்ளார் என்று சொல்ல விரும்புகின்றோம். இன்று பாப்பாவின் மத்திய காலத்தில் அதிக அதிகாரம் இல்லை. ஆனால் இந்த சுகத்துக்கு மருந்து வருகின்றது. மண்ணின் அரசர்கள் சீர்படுகின்றன. பொருளாதாரம் பல நாடுகள் பொருந்தியது. பாண்டெமியாவின் படிப்புகள் பற்றி பதிலளித்துள்ளன. பிரமுக பிரச்சனைகளின் பின்னர் ஒரு விசை உள்ளது என்று தெரியும். புதிய அரசியல் வாடிகனத்தால் தயாரிக்கப்படும் மாணவர்களுக்கான பணம் எண்ணிக்கையை அறிவிக்கும். பைபிள் என்பது எதிர்காலத்தில் யாரும் கடவுளை மாற்றாதவர்கள் செய்யக்கூடியதை செய்யாமல் இருக்க முடியாது என்று சொல்லுகிறது. உதாரணமாக விற்க அல்லது வாங்க முடியாது. தேவன் ஆணையாளருக்குரிய அதிகாரத்தின் ஒரு சின்னம் சனிக்கிழமையை பாதுகாக்குகின்றது. தேவரின் எதிர்ப்புவினால் எந்திரத்தின் அடிப்படை குறியீடு வாரத்தின் முதல் நாளாகவும் ஞாயிற்றுக்கிழமையாகும். வெளிப்படையான மேலதிக உண்மையை விட்டுவிட்டு ஞாயிறு ஒரு சனிக்கிழமையாக ஏற்படுத்துவதன் மூலம் கடவுளின் முகத்தை பெறுவர் அல்லது அவர்கள் என்று சொல்ல முடியும். இந்த பொய்யான சுமார் நாளை ஏற்கனவே ஏற்பட்டதால் அந்த பிராணியின் சின்னத்தை பெறுவீர்கள். இதை ஏற்றுக்கொண்டால் அல்லது உண்மையை நிராகரிக்கும்படி அதை ஏற்படுத்துவதற்கான மட்டுமே செய்யும் பொருள் கையில் அடைக்கும் அட்டையாக இருக்கும். அபோகலிப்ஸின் இரண்டாவது பேஸ்ட் அமெரிக்கா நாடுகள் இருக்கின்றனவாகும். முதல் உலகத்தின் மண்ணிலிருந்து மிக குறைந்த வாழ்க்கையுள்ள இடத்தை குறிக்கும் பேய் மேலே ஏற்படுகிறது.
அமெரிக்காவின் ஐயம் படுக்கையை கொண்டு உள்ளது. குருவின் போதை முட்டை போன்ற நியூலியன்பி கிரீசௌ ஏ ஜே நா டேஷ் ஹோனே டெமோக்ராசி குல் ரூசி லூ ஹோவி உத்தி ஹதி அதேஷ்யாதேஷ் பூமி பர் खरीफ होता है. இது மிகுந்த வார்த்தைகளை சேர்த்து கொண்டு மேலே உள்ளது. ஆனால் முன்னால் உரையாடும் பட்சியானது உலகத்தில் பேசுவதற்கும் திருடுவதற்கும் கொலை செய்வதற்கும் போர்களை ஏற்படுத்துகிறது. அமெரிக்காவின் புரியார்கள் அல்லது ஆதியாராகிய மக்கள் பாப்பாவை மிகுதியாக வணங்குவதும் மக்களின் மெய்ப்புரவு வாழ்க்கையில் தலைமையாக மாற்றுகளை ஏற்படுத்துவதும். இது பேஸ்ட் படமாகும். இந்த புதிய உலக அரசியலும் உண்மையை விதிக்கும் சட்டங்களும் ஒப்புக்கொள்ளும் போது பேஸ்டின் படத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறவர் ஆகும். இந்த வாழ்க்கையில் மட்டும் அல்லது இறுதி நீதிமன்றத்தில் மண்டிக்கும் வேடிக்கையான சடங்கு ஏற்படும். யாராவது படையெடுத்தால் மற்றும் அதன் முகத்தில் அல்லது கையில் அடையாளம் பெற்றால் அவன் தேவரின் கோபத்தின் பாட்டில் நீருடன் கலந்து கொள்ளும் துணிவில் நீராக இருக்கும் வெளிநாட்டு துரிதமான வினாடில் குடியிருக்கும் பார்வையில் அதிகாரப்பூர்வமானது என்பதை கருதலாம் அல்லது நிரூபிக்கலாம் என்பதை கருதவும். அது சூட்டில் மற்றும் பெரும்பிள்ளை திருமதி அம்மாவும் இருக்கின்றனர் மற்றும் மகனும் கட்டியிருக்கும். அவரது துன்பத்தின் மூக்கு எப்போதும் மேலே ஏற்கிறது மற்றும் நாள் மற்றும் இரவிலும் செயல்படுகிறது என்பது உண்மையாகும். யார் அதன் பேரில் அல்லது அதன் படத்தை அரசியல் அனுமதியை பெறும் அனைவரும் அதை வணங்குவதும் அனுமதிக்கின்றனர்.
வாங்க மற்றும் விற்க முடியாத நேரத்திற்கு தயாராகவே இருக்கவும். தேடு தேவனையும் அவர் உங்களுக்கு வெளிப்படையாக வெளிப்படுத்தும் முறையில் செய்ய வேண்டும். உங்கள் சொந்த உணவை வளர்ப்பதும் மிகவும் முக்கியமாகும். நாங்கள் பண்பாட்டில் வாழ்ந்து எங்கள் சொந்த உணவை வளர்த்து கொண்டு வந்தோம். நாங்கள் பண்ணிக்கொண்ட வித்தியாசமானதை உண்ணுகிறோம், மண்ணில் வசிக்கிறோம்.
எதிர்காலத்தில் வாங்க மற்றும் விற்க முடியாத பிரச்சனை மிகுந்ததாக இருக்கும். நகரத்தின் கூட்டத்தில் இருக்கும் கொழும்புகளில் தூங்குவதற்கு மறுபடியும் பயன்படுத்தப்படும் பயன்பாட்டின் மூலம் பரிசுத்தப்படுத்தப்படுகின்றோம். இது திருத்துவமான பரிசுத்தர்களின் சபலம் இருக்கின்றது. தவறுகளை விட்டு தேர்ந்தெடுக்கும் மக்களின் குழுவில் இருக்க முடியும். அவர்கள் இயேசு பால் அடையும் 144,000 பிரிவுகளை பின்பற்றி செல்லும் படிக்கப்படும் செவ்வியான நிகழ்நிலை. விண்ணப்பத்தில் கிருபையுடன் இயேசுவுடன் மிகுந்தமாக எப்போதும் முழுவதும் இருக்க முடியும். இன்று செரபிமாரும் செய்யும் பரிசுகளாக பயன்படுத்தப்படுகின்றோம். இதனால் தேவன் கட்டுப்பாடுகளையும் இயேசுவின் நம்பிக்கையையும் பாதுகாக்கின்றோம்.
இயேசு பரமேசுவரர் ஆரம்பிக்கப்பட்டார். தேவனை நாம் அன்புடன் அனுபவிக்கின்றோம். அவர் வார்த்தையில் எல்லாம் ஆண்டுகளையும் பாதுகாக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் மொபைலில் வேதாகமம் உள்ளதா? நீங்கள் இலவசமாக பதிவிறக்க முடியும் அல்லது இல்லை. இது பைபிளின் உள்ளடக்கத்தில் உள்ள புத்தகங்களின் பட்டியல் இங்கே உள்ளது. எங்கள் எண் 2 வீடியோவில் நாம் பார்த்துள்ளோம். இங்கே நான் பைபிளில் கண்டுபிடித்த சில மேயாசம்பரத்தையும் அதிகாரப்பூர்வமாக காப்பாற்றாத ஆட்வென்டிஸ்டுகள் சில மேயாசம்பரங்களையும் மேலும் காட்டியிருக்கின்றேன். இங்கே எழுதியது நோவா லைட். இங்கே உள்ள புதிய கடன்களை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். முன்னேற்றம் அடிப்படைகள் பிரதிநிதியில் முழுவதும் உண்மை அட்வென்டிஸ்டா? நான் உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன். மேலும் நான் இந்த இடத்தில் வைத்திருக்கும். அதனால் நான் இந்த புத்தகத்தின் சுருக்கம் இங்கே தருகிறேன். முன்னோட்ட வீடியோவில் முன்னிட்டுள்ளது சொல்லவில்லை. எப்போதும் என்னை சொல்லும் என்னை நினைவில் இருக்கும் முடிவு வேலையாகும். புத்தகம் அதிகாரமே மற்றும் வசனம் அல்லது புரியாத எல்லாம் GNL முக்கியமான எழுத்துக்கள். வெள்ளை புத்தகத்தின் எழுத்துக்குறியீடு, பக்கம், பதிவு ஆகியவற்றையும் சேர்த்து கொள்ளுக. நீங்கள் இந்த குறியீட்டை எடுத்துக்கொள்ள முடியும் மற்றும் அந்த இணையத்தில் அதை இணைக்கலாம். ஆங்கிலத்தில் பொருந்தும் உரையை கண்டுபிடிக்க தேடும் புலம் அல்லது கூகுள் மொழிபெயர்ப்பாளர் மூலம் மொழிபெயர்க்கலாம். நன்றா, நாம் போகலாம். ஆனால் முதலில் முதல் அதிகாரங்கள் மற்றும் நீதிமன்றங்களின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்றன. அல்லியான்ஸ் பெட்டியில் உள்ள 11 கட்டளைகள் பவித்தமானவைகளாக உள்ளன. ஆட்வென்டிஸ்ட் ஒப்புக்கொள்ளுகின்றனர். சனிக்கிழமையையும் அதிகமாக அடிப்படுத்துகின்றது. தேவனுக்கு அன்பு முதல் கட்டம், அருகிலுள்ளவருக்கு அன்பு இரண்டாவது கட்டமாகும். இரண்டாவது கே. பின் செல்வ முதலிகள் அவர்கள் முதலியன ஒரு விளக்கம் எழுதியவர் அவர்கள் முதலியன ஒரு விளக்கம் எழுதியவர் அவர்கள் முதலியன ஒரு விளக்கம் எழுதியவர். பைபிளின் மற்றொரு பகுதியில் விலங்குகளுக்கு மூச்சுக்குள் உள்ள உயிரினங்களுக்கு பற்றியது என்பது. நாம் ஒரு மனிதன், ஒரு குண்டு அல்லது ஒரு விலங்கு பற்றிய எந்த சித்திரத்தையும் உருவாக்க வேண்டாம். அதனால் எங்களுக்கு அல்லது எங்கள் குழந்தைகளுக்கு பொம்மைகள் இருக்க தவறுவது என்ன தவறானது? இது கட்டமைப்புக்கு எதிராக உள்ளது. வானில் அல்லது நிலத்தில் அல்லது நீரில் உள்ளது மேலே ஒப்புமை செய்யாதீர்கள். ஒரு மீன் இல்லை, ஒரு பொருள் நாம் செய்ய வேண்டாம். இது கட்டத்தின் மூலம் மோசமாகும்.
முதல் 4 ஆண்டுகளில் மரங்களின் பழங்களை நாம் சாப்பிட மாட்டோம் மற்றும் 5வது ஆண்டில் மட்டுமே சாப்பிட முடியும். பருவம் வளர்ப்பதும் 7 ஆண்டுகளுக்கு முன்பு நிலத்தை வளர்த்துவதும் 7ஆம் ஆண்டில் சிறப்பு. அப்படியானால் நாம் பூமியின் தன்மையாக உருவாக்கப்படும் உணவை நாம் சாப்பிட முடியும். தேவன் ஒரு சட்டம் அளித்துள்ளார். லேவியர் 19 மனிதன் தாடி அழுத்தம் செய்யக்கூடாது. ஆனால் தேவன் உருவாக்கியதை போன்றதை விட வேறுபாடு உண்டாக்க வேண்டும். ஆண் மற்றும் பெண்ணிடையே வேறுபாடு தெரிய வேண்டும். உரிமையாளரை விட அடையாளமாகும். அவரின் ஆசை எனக்கு பிடித்த மனப்பான்மைகளுக்கு எதிரானாலும் அவருக்கு தள்ளி பார்க்கிறேன். தேவன் உருவாக்கியதை போற்றி முடி வளர்க்கவும் இயற்கையாக வளர்க்கவும். ஆண் பெண் வேற்றுமையை தெரிவிக்க. பெண்கள் ஆண்களுடன் அதிகமாக விரும்புகின்றனர், ஆண்கள் பெண்களுடன் அதிகமாக விரும்புகின்றனர். மகள் வீட்டில் வேலை செய்து உதவியாளரையும் குழந்தையையும் படித்தல் மூலம் விளங்குகின்றது மற்றும் இது தவறாக இருக்கின்றது. அரசியல் மதம் பெண்கள் முன்னாள் ஆண்டுக்கான மன்னவன் அல்லது பாடகர் செய்ய வேண்டாம். மனிதன் தேவன் சபையின் தலைவராக இருக்க வேண்டும். மக்களுக்கு சபையை பாடப்படுத்த வேண்டும் மற்றும் மக்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு மற்ற பெண்களுக்கு பாடம் கற்க முடியும், ஆனால் பொது சபையின் நேரத்தில் அல்ல. மனைவியிடத்தில் தூங்கிய பின் ஈவா பழித்ததால் இன்று அவள் கணக்கில் மனைவியின் இசையை அவள் அடிக்க வேண்டும். அரங்கில் அவள் பேச மாட்டாள், ஆனால் மௌனமாக இருக்க வேண்டும். இதனால இந்த அருமை சுமந்து கொள்ளும் சின்னமான சின்னம் முக்கியத்தை குறிப்பிடுகின்றன. பெண் மூடி மேல் முடிய வேண்டும். தினசரி வாழ்க்கையிலும் முஸ்லிம் பெண்கள் முதன்முதலில் மாட்டும் மிகுந்த நலமாக செய்கின்றனர், ஆனால் குறைவாக பிரார்த்திக்கும் போது எதிர்பார்க்கிறது. மேல் பெருக்கும் போது அல்லது ஆராதனையில் பெண் தன்மையாக இருக்கின்றார் என்பது. வேலை செய்பவராய் வாழ்க்கையை பயன்படுத்துவது. மேலும் பிரார்த்திக்கும் போது முடிவுக்கு பெருகும் போது தனிப்பட்ட பரமபரியிலும் அது பொதுவான பரமபரியிலும் நான் செய்பவனாக இருக்கின்றேன். பிரார்த்திக்கும் போது எப்போதும் முடிவு செய்யுங்கள். இது எங்கள் அண்ணாமதையும் தேவருக்கு அடிமையையும் காட்டுகிறது. ஒரே நேரத்தில் ஆவி முகத்தையும் மேலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இது தேவன் வார்த்தையால் நிலையாகும். முழுமையாக இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் மனிதர் அவரை மேலும் அவரிடத்தில் நம்பிக்கை வைத்துக் கொள்ளும் பின்னர் ஒரு மாதத்தில் ஒரு முறை நாங்கள் கிறிஸ்துவின் சாபம் செய்கிறோம். அது இயேசு காட்டியது. அது வேண்டும் பருவமில்லாத ரொட்டியில் உணவு சாப்பிடுவது.
ஆனால் இந்த உணவில் அல்லது பவித உணவில் நாங்கள் இங்கே காட்டுகின்றோம் என்றும் சிறிய கப்பையே பயன்படுத்த வேண்டும். பல கப்புகள் இல்லாமல் கிறிஸ்துவின் உடலில் உள்ள ஒற்றை தன்மையை காட்டுகின்றது மற்றும் அவன் விடுதலையையும் கற்பித்துக் கொண்டு உள்ளது. அவன் பல சிறிய கப்புகள் ஜூஸ் பிரித்தவர்கள் அவர்கள் அனைவரும் ஒரு கப்பில் அமைத்துள்ளன. அனைத்து ஆண்களும் அனைத்து ஆண்களின் பாதங்களையும் கழுவுகின்றனர். முடிவில் அவர்கள் ஒரு பவித்த முத்தம் கொடுக்கின்றனர். சரி. பரிசுத்த முதல் முதல் மாதம் ஒரு முறை எப்படி என்று எப்படி வானில் நாமும் சுத்தமான நிலவிலும் மாலையில் உணவு சாப்பிடுவோம் என்று வாழ்க்கையை வழங்கும் பழம் உண்டு. அதனால அதே முறையில நாங்கள் இங்கே பூமியில் மாசில் முதல் நாளில் செய்கின்றோம். அதுபோல் சூரியன் மேல் போன பின்னர் அது மீண்டும் தெரியும். அதனால் நாங்கள் அதை மீண்டும் செய்ய முடியும். அடுத்த நாள் நிலவு புத்தாண்டு நாளாகும், மாதத்தின் முதலாவது நாள் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. சுயநகர கண்களுடன் பார்க்க வேண்டும். முன்னால் கணக்குகளும் அட்டவணைகளும் இல்ல, முன்னேற்றம் செய்ய முடியவில்லை. ஆனால் அதை பார்க்கும்போது ஆமாம், அது மாதம் முடிகின்ற நாள் மற்றும் அடுத்த நாள் புதிய நாள் என்று செய்ய வேண்டும். அதனால் கிறிஸ்துவின் சாபம். ஆண்டில் 12 மாதங்கள் உள்ளன மற்றும் பொருந்தாது. சமயம் சமயமாக 2024ஆம் ஆண்டில் நடந்தபோது ஒரு மாதம் மேல் இருந்தது. பொருள்களின் அருவியை அடை புண்டு உள்ள ஏ ஆலி ஏ ஆவ்யோ எக்ஸோடு 23 மற்றும் லேவியரா. ஏழாவது மாதத்தில் நாங்கள் தளபரப்புகளின் விழாவை கொண்டாடுகிறோம். இந்த விழா இன்றும் நிறைவேறவில்லை. அதனால் அது மேலே நிறைவேறுவது வரை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் காப்பாற்றுவோம். பழையபடியாக அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்காவை காப்பாற்றுகின்றனர். இயேசு தேவனின் ஆடு ஆகும் கருத்துக்குரிய வந்தது. நாம் மற்றும் அதே வாரத்தில் மாதம் 14ஆம் திகதி முதல் திருவிழாவை காப்பாற்றுகின்றோம். ஒரு வாரம் முதல் முடியும். முதல் மற்றும் எட்டாவது நாள் பவித்தமாகும். அது ஒரு சிறப்பு நாட்கள், எந்த செயல்பாட்டையும் செய்யாதது. குறைவாகவே ஆண்கள் இந்த வாரத்திற்கு முன்பு இலைகளில் உருவாக்கப்பட்ட குடிமக்களில் வாழ வேண்டும் அல்லது கூடிய வேண்டும். மற்ற ஒரு சட்டம், மகளிர் அவர்களின் மாதவிடாய் நாட்களில் அவர்கள் யாருக்கும் தொடர்க்க வேண்டாம் என்று சட்டத்தின் மதிப்புகள் அமைந்துள்ளன. ஒருவர் அவள் மாதவியில் அவள் முகத்தை தொட்டால், அவள் தோலில் ஒருவர் அவளை தொட்டால் மாலை வரை அழிக்கப்படும் முடியாது, மற்ற மக்களுக்கு தெரியாது. நாள் முடிவில் உடல் வியர்வையும் குளிர்பானையும் எடுத்து பொருள்களை வெளியேற்றுவது.
இது லேவிதியர் 15 உள்ளது. லேவிதியர் 11 காட்டிய பின்பு சுத்தமான மற்றும் அசுத்த மாம்சங்களை காட்டியது. பேயார்க்கை சாப்பிடுவதில் விலக்கு செய்யாது லேவிதியர் 11 உள்ளது. அடுத்த பதிவுகளில் சுகாதார சட்டங்கள் உள்ளன. தேவன் வார்த்தை சொல்லுகிறது, அழுத்தமானதை அதிகாரப்படுத்தாதீர்கள் மற்றும் நான் உங்களை பரப்புவேன். ஆனால் தெய்வம் எங்களுக்கும் தனியாக தூய்மைப்படுத்த எம்மையும் எல்லா ஆன்மாவின் அழுக்காற்றால் அல்லது எங்கள் மனதில் தூய்மையான செயல்களை எண்ணி சிந்திக்க எம்மையும் தூய்மைப்படுத்த எம்மையும் எதிர்பார்க்கிறது. உடலில் உள்ள அழிவிலிருந்து நம்பிக்கையை சுத்தம் செய்யும். ஆண் இரவு வாய்ப்பு ஏற்பட்டால் மாசு மக்களை தொட்டுவிட்டு வேறுபாடு ஏற்படும். அவன் தனது முகத்தை அழுத்தி வைக்க வேண்டாம். லேவியர் 15 எல்லாம் உயிர்மையான கடவுள் நலமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது உங்களுக்கு முதன்மையாக உள்ளது. தேவன் கட்டுப்பாடுகள் மற்றும் இயேசுவின் நம்பிக்கை. இது எங்களை அடைவதே மற்றும் தேவன் ஒரு மக்களை சந்திக்க அழைக்கிறார். அவரது கட்டளைகளையும் பாதுகாப்பதற்கு அழைக்கிறார். எங்கள் கொடி தேவன் கட்டுப்பாடுகள் மற்றும் இயேசுவின் நம்பிக்கை. நீங்கள் சந்திக்க விரும்பப்படுகின்றீர்கள். மற்ற ஒரு உருவாக்கம் இருக்கும். அதுவேயாக பைபிளில் இல்லாத சில புத்தகங்கள் உள்ளன. பைபிளில் சேரவில்லை, ஆனால் இறுதி பருவத்தின் ஞானிகளுக்கு மட்டும் மறைக்கப்பட்டுள்ளன. அவங்களை அபோக்ரிபர்கள் என்று அழைக்கின்றனர். நாங்கள் அச்சிடுவதற்கு வந்தோம். ELNG செல்வி என்ற சேவையாளர் சொல்லுகிறார், அவரது பக்கங்கள் மூடப்படக்கூடியதாக இருக்க வேண்டாம். இறுதி நாள் ஞானிகள் இதுவரை இஸ்ரேலின் பரபரப்பப்பட்ட குடும்பங்களின் சந்திப்பையும் பேசுகின்ற புத்தகங்களின் இந்த சேகரிப்பையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது மற்ற விவரங்களை தவிர்க்கவும். ஒரு உடலில் தெய்வத்தின் மூலம் மீட்டமைக்க முடியும். அவர்கள் யெகோவாவின் சட்டங்களையும் கற்றுக்கொள்ளலாம். இதனால் என்னை சொல்லியதும் போது புத்தகத்தை நீங்கள் இந்த பக்கத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பொருளும் ஒரு பட்டன் கொண்டுள்ளது. அது பொருட்கள் பற்றிய நாங்கள் ஏற்கனவே செய்த பதிவுகளை காணலாம் என்பதையும் உணரலாம். நீங்கள் கிளிக் செய்தால் அது போர்த்துகீஸில் காட்டப்படும். ஆனால் உங்கள் மொழிக்கு தானாக தமிழில் மொழிபெயர்ப்பு செய்ய கூகுள் மொழிபெயர்ப்பாளரை செயலிடலாம் அல்லது வீடியோவாக இருக்கும்போது அதில் செல்லுபடியாக உள்ள மொழிபெயர்ப்பு தலைப்பை செயலிடலாம்.
இந்த மூன்று வீடியோக்கள் என் மூடுகின்றேன் மென்பொருளியில் மொழிபெயர்க்கப்பட்டன. உங்கள் மொழியில் பேச தெரியவில்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கின்றதால் இந்த எண்ணை பயன்படுத்தி எனதுடன் தொடர்பு கொள்ளலாம். நான் தயவு செய்து ஆடியோ அனுப்பாதீர்கள், எழுதுங்கள், மொழிபெயர்ப்பு கருவியை பயன்படுத்துங்கள். கூகுள் மொழிபெயர்ப்பாளரை பயன்படுத்தி எனக்கு எழுத்துப்படியாக கேட்டுக்கொள்ளுங்கள். தேவன் உண்மையின் முழு அறிவை பெற விரும்புகிறார். ஆனால் இயேசுவின் பரிசியர் காலத்தில் பொருளாதாரமான வேலைகளை நடத்துவது பயனற்றது. நாம் தேவனை அன்புடன் அன்பு செய்யும் மனதை இடையே வைத்திருக்க முடியாது என்று நினைக்கிறேன் என்று நினைத்தேன். அதுவே எனக்கு முதன் முதலில் நினைத்துள்ளது. தேவன் உன்னில் செய்ய அனுமதிக்கவும். கர்த்தர் விருத்திருக்க வாய்ப்பு. உங்கள் முக்கியத்துவத்தை மேற்கொள்ளுங்கள். தேவன் வார்த்தை சொல்லுகிறார், அவர் வழியில் இருக்கின்றார். அவன் விரும்புகிறார். தேவனுக்கு அவரது வார்த்தையை மகிழ்ச்சி மெய்ப்படுத்த விரும்புகிறது. உணர எப்போதும் எண்ணிக்கையில் தொடங்கலாம். ஆனால் முன்னேயாடியில் நீங்கள் முதன் முதலில் நம்பிக்கையில் நடத்த முடியும் என்று தேஆன்றுகிறது தேவன். புத்தகத்தை படிக்கவும். அனைத்தும் முக்கியமானது. உங்களுக்கு தனிப்பட்ட அனுபவம் உள்ளது. இயேசுவின் அருள், தேவனின் அன்பு மற்றும் ஆவி சமுதாயம் உங்களுடன் இருக்கட்டும். ஆமேன். மிகுந்த ஆராதனைகள்.